அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. umra போகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேக் பண்ணணும், எதையாவது மிஸ் பண்ணிடுவோமா, இந்த மாதிரி டவுட் இருந்ததுன்னா அதற்கான வீடியோ தான் இது. இது முழுக்க முழுக்க பெண்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். லக்கேஜை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு நாற்பது கிலோ வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. நம்ம அதை ரெண்டு பார்சலாக பிரிச்சுக்கலாம். டுவெண்ட்டி கேஜி டுவெண்ட்டி கேஜி நாற்பது கேஜி வரும் ஒருத்தருக்கு. அதோடு சேர்த்து ஒரு ஆறு கிலோ வரைக்கும் நம்ம ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துகிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் எதெல்லாம் ஹேண்ட் லக்கேஜில் சேர்த்துக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அவன் ஒரு லிஸ்ட் வச்சிருப்பான். Tools, sharp objects, flammable items, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு வச்சுருப்பான். பட் இது எல்லாமே நமக்கு அப்ளிகபிள் இல்லை. நம்ம எடுத்துகிட்டு போகிறது மேக்ஸிமம் ஒரு சின்ன சிசர் எடுத்துகிட்டு போவோம். அதாவது umra முடித்த உடனே ஹேரோட எண்டில் ஜஸ்ட் ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன சிசர் எடுத்துகிட்டு போவோம். ஸோ இந்த சிசரை நம்ம ஹேண்ட் லக்கேஜில் போட வேணாம், லக்கேஜில் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஹேண்ட் லக்கேஜில் என்னெல்லாம் இன்க்ளூட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக மெடிசின்ஸ். சம்டைம்ஸ் நம்மளோட லக்கேஜ் வர்றதுக்கு டிலே ஆகலாம், சம்டைம்ஸ் லக்கேஜே தொலைஞ்சு போகலாம். இந்த மாதிரி கேசஸில் வந்து மெடிசின் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெடிசின்ஸ் கண்டிப்பாக ஹேண்ட் லக்கேஜில் இருக்கணும். ப்ரிஸ்கிரிப்ஷனோட வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் கேட்கலாம், பட் ஜென்ரல் மெடிசின்ஸுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் தேவையில்லை. ஒரு ஃபீவரோ ஒரு கோல்டோ இதுக்கான டேப்லெட் இல்லைனா ஒரு காஃப் சிரப், ஆயின்மெண்ட் இல்லை ஜண்டு பாம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ப்ரிஸ்கிரிப்ஷன் தேவையில்லை. உங்களுடைய specific diseases like heart disease இருக்குது, வேறு ஏதாவது டிசீஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான மெடிசின்ஸை நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கிறீங்கன்னா அப்போது கண்டிப்பாக டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் தேவை, எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி ஹேண்ட் லக்கேஜில் வேறு என்னெல்லாம் இன்க்ளூட் பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னால், நம்ம எடுத்துகிட்டு போகிற ட்ரெஸ்ஸில் ஒரு பேர் ஆஃப் ட்ரெஸ்ஸு மட்டுமாவது ஹேண்ட் லக்கேஜில் இன்க்ளூட் பண்ணிக்கிறது நல்லது. எங்களுக்கு செகண்ட் ஃப்ளைட் வந்து ஒரு டென் ஹவர்ஸ் டிலே ஆனதுனால, அதாவது ஃப்ளைட் கேன்சல் ஆனதுனால ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ண வச்சுருந்தாங்க. அந்த டைமில் ஹேண்ட் லக்கேஜில் நான் கொண்டு போன ஒரு எக்ஸ்ட்ரா பேர் ஆஃப் ட்ரெஸ் வந்து எனக்கு யூஸ் ஆச்சு. ஸோ எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நமக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே நம்ம வந்து ஹேண்ட் லக்கேஜில் பேக் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி லக்கேஜ்லேயும் சில விஷயங்களை பேக் பண்ணக்கூடாது. அதில் அவங்க லிஸ்ட்டு நிறையா வச்சுருப்பாங்க. பட் காமனாக நம்ம எடுத்துகிட்டு போகிற முக்கியமான விஷயம்னு பார்த்தா இந்த மொபைலோட அந்த பவர் பேங்க் லக்கேஜில் போட்டோம்னா ஹீட்னால அது வெடிக்க வாய்ப்பு இருக்கிறதுங்கிறதுனால நம்ம அதை வந்து ஹேண்ட் லக்கேஜில் போட்டுக்கிறது நல்லது. அடுத்து சேஃப்டி மெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீசா அண்ட் பாஸ்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது எப்போவுமே உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. ஹேண்ட்பேக்கில் வைக்க வேண்டிய அடுத்த முக்கியமான விஷயம் சவுதி ரியால்ஸ். இந்த எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டிஸ் சம்டைம்ஸ் வந்து ஹஜ் சர்வீஸே பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி இல்லைனா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸஸ் இருக்கும், அங்கே நம்ம இந்த மணியை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஹேண்ட்பேக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்னதாக லைட் வெயிட்டாக அந்த மாதிரி ஒரு ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போங்க. கிராஸ் பாடியில் போடுற மாதிரி எடுத்துகிட்டு போங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ஃபேன்சியாக ஓவர் வெயிட்டாக இருக்கிற அந்த லெதர் பேக்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோன்னா இந்த umra பிரயாணத்தில் அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதே மாதிரி சல்லா நிறைய பேர் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஹரம் ஷெரீஃபுக்குள்ளே சல்லா இல்லாமல் தொழுகிறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அங்கே இருக்கிற டைல் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். நம்ம நின்று வணங்குறதுக்கும் இல்லை ரொம்ப நேரமாக அங்கே இருந்து அந்த தரையில் உட்காந்து திக்ர் எடுக்கிறதுக்கு, குரான் ஓதுறதுக்கு தரையில் உட்காந்து நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நிறைய டிஸ்கம்ஃபர்ட் வரும். ஸோ அதனால் சல்லா இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். என்னோட பர்சனல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த ஸ்லிப்பர் பேக்கையும் இந்த சல்லா வைக்கிறதுக்காக ஒரு பேக் பேக் எடுத்துகிட்டு போகிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் ஆஃப் காட்டன் சாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. சாக்ஸ் கண்டிப்பாக நல்லா திக்காக காட்டன் சாக்ஸாக வாங்கிட்டு போங்க. தின்னான சாக்ஸாக இருந்தால் தரை வந்து ரொம்ப ஷைனியாக இருக்கிறதுனால அந்த சாக்ஸ்னாலேயே நம்ம வழுக்கி விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆண்களுக்கு இந்த சாக்ஸு ஸ்லிப்பர்ஸ் இதெல்லாம் அலௌடு இல்லை. இருந்தாலும் சில ஆண்கள் அந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் அந்த சை செய்யும்போது யூஸ் பண்ணுறாங்க. பட் பெண்களுக்கு எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது சாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மெயினாக அந்த சை செய்யும்போது இந்த சாக்ஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். umra நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது ஏழு ரவுண்டு கிட்டத்தட்ட மூன்றரை கிலோமீட்டர் ஆகும் இந்த சை செஞ்சு முடிக்கிறதுக்கு. ரொம்ப சில்லுன்னு இருக்கிற இந்த டைலில் வெறும் பாதத்தோடு நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு முட்டு வலி, கால் வலியெல்லாம் அதிகமாக வரும். ஸோ ஃபர்தராக நம்மளால் நிறைய அமல்கள் செய்ய முடியாமல் போகும். அதனால் சை செய்யும்போது நல்ல காட்டன் சாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அப்புறம் நம்ம கையில் கண்டிப்பாக சில காமன் மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது வந்து ஹஜ் சர்வீஸோட அட்வைஸ். வீடுகளில் ஃபீவருக்கு யூஸ் பண்ணுற paracetamol, cough syrup, then cold வந்தால் கோல்ட் ஆக்ட், அப்புறம் அமாக்சிலின் மாதிரி ஆன்டிபயோட்டிக்கில் ஒரு நாலஞ்சு மாத்திரை, லூஸ் மோஷன், பல்வலி இதுக்கான ரெண்டு மூணு மாத்திரைகள். ஹஜ் சர்வீஸ் அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு டாக்டரை பார்த்து அவங்கள்ட்ட இதுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் வாங்கிட்டு அதை கொண்டு போய் மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்து வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. பட் நான் ஜஸ்ட் டேரெக்டாக மெடிக்கல் ஷாப்பில் போய் எனக்கு என்ன தேவையோ இந்த மாதிரி மாத்திரைகள்லாம் நான் வாங்கிக்கிட்டேன். இதனால் நமக்கு அங்கே போனால் ஒரு ஃபீவர் வரும், கோல்டு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து போகாதீங்க. இது ஜஸ்ட் ஒரு எமர்ஜென்சி அண்ட் சேஃப்டி மெஷர்ஸ் தான். மற்றபடி நம்மளுடைய உம்ராவை அல்லாஹ் லேசாக்கி வைக்கணும் அப்படிங்கிற நியத்தோடையும் துவாவோடையும் நம்ம போவோம். அதை தவிர ஒரு கெட்டில் எடுத்துக்கலாம், இல்லைனா ஃப்ளாஸ்க் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி நிறைய பேர் ஃப்ளாஸ்க் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது கெட்டில் தான். நான் ஆக்சுவலாக எடுத்துகிட்டு போகல, இதை எடுத்துகிட்டு வந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி அதோட தேவை இருந்தது. அப்புறம் ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில். இது எதுக்கு அப்படின்னா, ஹரம் ஷெரீஃப்லேருந்து திரும்ப வரும்போது ஜம்ஜம் வாட்டரை எடுத்துகிட்டு வரலாம். ஸோ ஹோட்டலில் இருக்கும்போது கூட நம்ம வந்து ஜம்ஜம் வாட்டரை குடிக்கிறதுக்காக லைட் வெயிட்டாக இருக்கிற ஒரு டப்பர்வேர் பாட்டிலோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபோர்டீன் டேஸ் இருக்கிறோம் அப்படின்னா ஹஜ் சர்வீஸுமே என்ன அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, நாலே நாலு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. சில பேருக்கு சுடிதார் கம்ஃபர்டபுளாக இருக்கும், சிலருக்கு நைட்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான லூஸான காட்டன் ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு புர்கா, ரெண்டு மக்கனா, ரெண்டு மக்கனாக்கு உள்ளே போடுற கேப் இவ்வளோ இருந்தாலே போதும். நம்ம வாஷ் பண்ணி திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கம்மியாக நம்ம வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறோமோ அவ்வளோ ஈஸியாக இருக்கும் நம்ம கேரி பண்ணுறதுக்கு. அதனால் வந்து ஓவர் வெயிட்டை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பொதுவாகவே எல்லா ஹஜ் சர்வீஸ்லேயுமே ஒரு ஃப்ரீ கிட் ஒன்று கொடுப்பாங்க. அதில் ஒரு ஹேண்ட் லக்கேஜ் பேக் இருக்கும், கிராஸ் பாடி ஹேண்ட் பேக் இருக்கும், ஒரு மக்கனா, ஒரு கேப்பு, அப்புறம் தவாஃப் தஸ்பி மணி. இதில் நீங்கள் எதை எடுத்துகிட்டு போகிறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக இந்த மக்கனாவையும் இந்த தவாஃப் தஸ்பி மணி கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஹஜ் சர்வீஸுக்கு உங்களை கோஆர்டினேட் பண்ணுறதுக்கும், நீங்கள் கூட்டத்தில் தொலைஞ்சு போயிட்டா கூட உங்களை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் இந்த மக்கனா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மக்கனா எடுத்துகிட்டு போகணும். மோஸ்ட்லி ஹஜ் சர்வீஸ் கொடுக்குற அந்த மக்கனா வந்து நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது.
ஏன் அப்படின்னா அது காட்டனில் இருக்காது, ஒரு பாலி காட்டனில் இருக்கும். ஸோ அது வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஹிஜாப்ஸ் அவங்களுடைய மக்கனாஸ் யூஸ் பண்ணுவாங்க. பட் கூட்டத்தில் இன்கேஸ் வந்து தனியாக பிரிஞ்சு போயிட்டா கூட என்னால் ஹோட்டலுக்கு தனியாக திரும்பி வர முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும் உங்களுடைய ஹிஜாப் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் எனக்கு தனியாக வர தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக ஹஜ் சர்வீஸ் யூஸ் பண்ணுற மக்கனாவை எப்பயுமே வெளியில் போனால் எப்பயுமே அந்த மக்கனாவை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மக்கனாக்கு பின்னால் ஹஜ் சர்வீஸோட அந்த லோக்கல் கான்டாக்ட் நம்பர்லேருந்து அவங்க அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் நம்ம தொலைஞ்சு போனால் கூட அந்த கான்டாக்ட் நம்பரை வச்சு நம்மளால் நம்ம குரூப்பை ரீச் பண்ண முடியும். இந்த தவாஃப் தஸ்பி மணியில் மொத்தம் ஏழு மணிகள் இருக்கும். ஏழு ரவுண்டு சுற்றினா தான் ஒரு தவாஃப் வந்து கம்ப்ளீட் ஆகும். பட் கூட்டத்தில் நம்ம மறந்துடுவோம், எத்தனை ரவுண்டு வந்து சுற்றி இருக்கிறோம் அப்படிங்கிறத மறந்துடுவோம். அதை கணக்கு வச்சுக்கிறதுக்கு இந்த தஸ்பி மணி நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து விரல மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு ரவுண்டும் நம்ம முடிக்கும் போது இந்த தஸ்பி மணியில் ஒரு பாசியை அப்படி மூவ் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து எத்தனை ரவுண்டு முடிச்சிருக்கிறோங்கிற கணக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்லிப்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேன்சியாக ஹீல்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்லிப்பர் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அடிஷ்னலாக இதே மாதிரி இன்னொரு ஸ்லிப்பர் வந்து வச்சுக்கிறது நல்லது. இன்கேஸ் ஒரு ஸ்லிப்பர் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இது அடிஷ்னலாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இதுவும் ஹஜ் சர்வீஸோட அட்வைஸ் தான். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா டாய்லெட்ரி ஐட்டம்ஸும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். சோப் ஆகட்டும், சோப்பு பவுடர் ஆகட்டும், பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சானிட்ரி நாப்கின்ஸ், அப்புறம் வேஸ்லின் வந்து ஹஜ் சர்வீஸோட லிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் கோல்டு க்ரீமோ இல்லை லிப்பாமோ இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம், இது உங்கள் இஷ்டம். சை செய்யும்போது நம்ம நடக்கும்போது அந்த டைலில் வந்து நடந்து வெறும் பாதத்தோடு நடக்கும்போது சில பேருக்கு பாதத்தில் வெடிப்பு வருது. அந்த வெடிப்புக்கு போடுற ஆயின்மெண்ட்டெல்லாம் கூட அந்த லிஸ்ட்டில் இருக்குது. முடிஞ்ச வரை டப்பாவாக எடுத்துகிட்டு போகாமல், அதாவது இந்த ஷாம்பூ அண்ட் சோப்பு பவுடர் இதெல்லாம் டப்பா டப்பாவாக எடுத்துகிட்டு போகாமல் ஜஸ்ட் ஷாஷேவாக எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நம்மளால் வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். அப்புறம் ஒரு கோகோனட் ஆயில் ஃபிஃப்டி எம்எல் இல்லைனா வந்து ஹண்ட்ரட் எம்எல் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. அங்கே ஷாப்பிங் போகிறதுனால அடிஷ்னலாக ஒன்று ரெண்டு லக்கேஜ் வந்து கண்டிப்பாக சேரும். அதை மேனேஜ் பண்ணுறதுக்காக சில பேர் எம்டி சூட் கேஸ் எடுத்துகிட்டு போவாங்க. பட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது என்ன அப்படின்னா ரெண்டு ஃபோல்டபுள் பேக்ஸ் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். வரும்போது அந்த பேக்கில் வச்சு நம்ம திரும்ப கொண்டு வரலாம். அந்த லக்கேஜை கட்டுறதுக்கான ஒயர், மார்க்கர், பேக்கிங் டேப்பு, அந்த லக்கேஜை கவர் பண்ணுற அந்த பாலித்தீன் ஷீட்டு, இது எல்லாத்தையும் இங்கேருந்தே நம்ம எடுத்துகிட்டு போயிடுறது பெட்டர். அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு ஐட்டமுமே வந்து மினிமம் ஒரு டென் ரியால்ஸ் இருக்கும். நம்ம ஊரில் பத்து ரூபா போட்டு வாங்குற ஒரு சீப்பு அங்கே போனோம்னா அஞ்சு ரியால் கொடுத்து வாங்கணும். நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ அங்கே போய் நிறைய விஷயங்கள் வாங்க வேணாம், செலவு பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கேருந்து இதெல்லாம் வந்து லக்கேஜில் பேக் பண்ணிட்டு போயிடுறது நல்லது. நம்ம வாஷ் பண்ணுற துணியெல்லாம் எங்கே போய் காய போடுறது அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து எனக்குமே இருந்தது. நாங்கள் ஸ்டே பண்ண எல்லா ஹோட்டல்லையுமே டெரஸ் ஆக்சஸ் இல்லை. டெரஸோட கதவை வந்து பூட்டு போட்டு மூடி வச்சுருந்தாங்க. நாங்கள் வாஷ் பண்ண கிளாத்ஸை அந்த ஸ்டேர் கேஸில் இருக்கிற அந்த ஹேண்ட் ட்ரையல்ஸில் போட்டு தான் காய வச்சோம். அந்த டைமில் எடுத்துகிட்டு போன அந்த கிளிப்பு வந்து யூஸ் ஆச்சு. அதோட ஒரு பத்து மீட்டரில் ஒரு மெல்லிசான கயிறு எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இன்கேஸ் ஹோட்டலில் ஜன்னல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா ரூம்குள்ளேயே இந்த கயிறை கட்டி துணியை வந்து காய போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் பார்த்த வரைக்கும் ninety percentage of Hajj service வந்து அங்கே சாப்பாடுக்கு பேண்ட்ரியில் Paper cups and paper plate தான், அதாவது use and throw cups and plate தான் யூஸ் பண்ணுறாங்க. இது பதினாலு நாளுமே மூணு நேரமுமே இதுவே யூஸ் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்டீல் டம்ளர் அண்ட் ஒரு ஸ்டீல் பிளேட் நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறது நல்லது. முசல்லா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஆன் the வேலையும் சரி, நம்ம வெயிட் பண்ணுற டைம் எல்லா இடத்துலையும் நம்ம ப்ரேயர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முசல்லா தேவை. குரான் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஹரம் ஷெரீஃபுக்குள்ளே எல்லா பள்ளிவாசல்களையும் குரான் வந்து ஆக்சசிபிள் இருக்குது. அங்கே இருக்கிற குரான் எடுத்து நம்ம வந்து ஓதிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம். திக்ர் எடுக்கிறதுக்கான தஸ்பி மணி இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே சலவாத்து சொல்கிறதுக்கு இந்த தஸ்பி மணி யூஸ் ஆகும். அடிஷ்னலாக யாசீன், துவா புக் இதெல்லாம் வந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த காமன் மெடிசின்ஸ் தவிர பர்சனலாக சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான மெடிசின்ஸ் ரெகுலராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுவும் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட ரெகுலராக யூஸ் பண்ணுற மெடிசின்ஸை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். பேக் பெயின் இந்த மாதிரி விஷயங்களை சமாளிக்கிறதுக்காக இந்த ஹாட் வாட்டர் பேக்கை நான் அடிஷ்னலாக எடுத்துக்கிட்டேன். இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஒரு பேப்பர் எடுத்து லிஸ்ட்டில் எழுதிக்கோங்க. அப்போது தான் நம்ம வந்து பேக் பண்ணும்போது எதையும் மறக்க மாட்டோம். எதை எடுத்துகிட்டு போகிறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக மெடிசின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அங்கே மெடிசின்ஸ் வந்து காஸ்ட்லி. மெடிக்கல் ஷாப்பில் போய் ஜஸ்ட் ஒரு மூணு டேப்லெட் வாங்கினீங்கன்னா, ஒரு ஆன்டிபயாட்டிக்கோ இல்லை கோல்டுக்கோ ஏதோ ஒரு மூணு டேப்லெட் வாங்கினீங்கன்னா ஒரு எண்பது ரியால் வரைக்கும் போடுவாங்க. நம்ம ஊர் பணத்துக்கு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ ஆகும்னு. அதனால் நமக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லா டேப்லெட்ஸும் எடுத்துகிட்டு போயிடுறது நல்லது. இந்த டேப்லெட்ஸ் எதுவுமே அங்கே யூஸ் ஆகலை அப்படின்னா மாஷா அல்லா திரும்ப கொண்டு வந்து குப்பையில் போட்டுடலாம். மேக்ஸிமம் எல்லா ஐட்டமும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா எந்த ஐட்டம் பேக் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.